பா என்ன வெயில்.
ஹலோ, என்னடி?
ஏங்க சுத்தமாக முடியலங்க. வரும்போது கொஞ்சம் ஐஸ்கிரீமும் ரெண்டு மூணு பழமும் வாங்கிட்டு வரீங்களா?
ஏண்டி எவ்வளோ தைரியம் உனக்கு, என்னையே காசு செலவு பண்ண சொல்கிற?
ஏங்க நான் என்ன ஏசி ஏர் கூலர் வாங்க சொன்னேனா, இல்லை ஊட்டி கொடைக்கானல்னு டூர் கூட்டு போக சொன்னேனா? பழமும் ஐஸ்கிரீமும் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். ப்ளீஸ் வாங்கிட்டு வாங்க, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ஐயோ, சொன்னாலும் சொல்லுவா, வேணாம். ஆ சரி சரிடி, வைடி, வாங்கிட்டு வரேன்.
ஆ ஏங்க வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ எங்க?
ஆ இந்தாம்மா, பார்த்து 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 மெதுவா.
ஆ
என்ன வெயில்றாப்பா, கச கச கசன்னு.
ஆ ஏங்க என்னங்க ஐஸ்கிரீமு பழம் எதுவுமே இல்லை?
என்னம்மா விளையாடுறியா? ஐஸ்கிரீமை கையிலேயே வச்சுட்டு பேக்ல தேடிட்டு இருக்க.
ஆ புரியல.
ஐஸ்கிரீம் எதுல பண்றாங்க?
எதுல பண்றாங்க?
அட பாலில் தாம்மா பண்றாங்க. அதுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு? அதனால தான் ஸ்ட்ரீட்டாக பாலே வாங்கிட்டு வந்துட்டேன். நீ இப்போ என்ன பண்ற, நல்லா பாலை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக சீனி போட்டு அப்படி ஒரு டம்ளரில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு எடுத்தா குல்ஃபி ரெடி. குல்ஃபி ஆல்சோ ஐஸ்கிரீம்மா.
சரி, ஐஸ்கிரீம் எங்க இருக்கு, பழம் எங்க?
ஆ ஒரு நிமிஷம்.
ம் என்ன பண்றாரு?
ஆ ஹலோ மச்சான்.
டேய் எப்படா வரட்டும்?
ஆ நான் இப்போ ஃப்ரீயாக தான்டா இருக்கேன்.
வீட்டுக்கே வந்துடுவா?
ஆ ஆ வந்துரு.
ஷோரா வந்துடுவா?
ஆமாம் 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 வந்துரு.
சரி ஓகேடா.
ம்
ம் யாருக்கு ஃபோன் பண்ணீங்க?
சொல்கிறேன் சொல்கிறேன். ஏ பூஜா, ஐஸ்கிரீம் ஆனோடனே நீ பாட்டு எடுத்துகிட்டு வந்துடாத, அவன் வேற வந்துக்கிட்டு இருக்கான்.
ஹாய்டா,
ஹே மச்சான் வாடா வாடா, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மச்சான். ஏ பூஜா இங்கிட்ட வாடி, யார் வந்திருக்காங்க பாரு.
ஆ
ஏன்டா ஒரு பத்திரிகை கொடுக்க எவ்வளோ நேரம் கெஞ்சிட்டு இருப்பாங்க உங்ககிட்ட?
சரி விடு மச்சான். ஏய் என்னடி மாசம் மாசம் பார்த்துக்கிட்டு இருக்க, போய் தட்டு கொண்டு வா. பழம் வேணும்ல போடி.
மச்சான் குடிக்கிறதுக்கு எதுனா இருக்கு?
மச்சான் அவ சாப்பிட ஏதாச்சும் வேணுமான்னு கேட்பா, தயவு செஞ்சு சாப்பிட்றாத மச்சான், ரொம்ப கேவலமாக சமைப்பாடா மச்சான், நிஜமாக சொல்கிறேன், அப்புறம் உன் இஷ்டம். பழமா? சரி சரி. ஆப்பிள் ரெண்டு.
மாதுளை பழமா? சரி சரி சரி. ம், தேங்காய் சரி இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
பத்திரிக்கைடா கொடுத்துருவா.
ஆ மச்சான் வாடா வாடா வாடா. ஆ
என் கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துடுறோம். பத்திரிக்கை வச்சிட்டல, கிளம்பு.
நீ.
அவங்களும் வந்துடுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துடுறோம். கிளம்பு மச்சான். ஆ போயிட்டு வா போயிட்டு வா. நல்ல வேலை போயிட்டான். எல்லாம் இவனுக்கு வேறு ஜூஸு கீஸும் செலவு பண்ணணும். எப்படி நீ கேட்ட மாதிரி ஐஸ்கிரீம் பழம்லாம் வந்துச்சா? போய் வெயிலுக்கு சாப்பிட்டு சும்மா ஜாலியாக இரு. ஆ போ போடி.
ஆ?
ம்
என்னங்க காலங்காத்தால
அடிச்சி, நானே வெயிலுக்கு உடம்புலாம் கசகசன்னு இருக்கேன், உன்னை அதில் கட்டி வேற பிடிப்பாங்களா? எங்கடி போயினுக்கிற?
பார்த்தா தெரியல, குளிக்க போறேன். ம்?
காலையில் தான் குளிச்ச?
இல்லைங்க, கிச்சன்ல வேலை பார்த்தேனா ஒரே கசகசன்னு இருக்கு, வேர்வை தாங்கல, அதனால குளிக்க விடுங்க.
ஆ நீ சுட்ட ரெண்டு தோசைக்கு பேர் சமையல், அதை சமைச்சிட்டேன்னு ரெண்டாவது வாட்டி குளிக்க போறியா நீ?
ம்.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி குளிச்சா ரெண்டு வாட்டி தண்ணி காலி ஆகும், ரெண்டு வாட்டி மோட்டர் போடணும், ரெண்டு வாட்டி கரண்ட் பில் செலவாகும்.
ம்.
ஒன்றும் தேவையில்ல போடி.
ஏ- ஏங்க ரொம்ப முடியலங்க, ப்ளீஸ்ங்க.
ஏய் கரண்ட் பில்லாம் உங்க அப்பா நான் கட்டுறான், போடி போன்றேன்ல.
ம்.
ஆ முதல்ல இந்த பாத்ரூம் டோருக்கு ஒரு புட்டை போட்டு தொலையணும். ம்.